பஞ்சாயத்து நடக்கணும், பஞ்சாயத்து நடக்கணும்.
தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சதா சொல்றாங்க.
என்ன கேட்ட?
துறையினுடைய அமைச்சரே சொல்லியிருக்காரு, நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அதை.
பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சா?
அவருக்கு வேற வேலை இல்ல.
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணா, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டா.
அவருக்கு வேற வேலை இல்ல, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியமே இல்லை. ஓகே,
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
பாமக நிறுவனர் ராமதாஸ் குறித்த தரக்குறைவான பேச்சுக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
மன்னிப்பா? இந்த பீட்டர் கர்த்தர்ட்டே மன்னிப்பு கேட்டது.
அவர்களுடைய அந்த அறிக்கைக்கு முதல்வர் அளித்த அந்த பதிலை எப்படி பாக்குறீங்க?
நீ கேட்டவன சொல்றதுக்கு நான் என்ன உனக்கு அடிமையாடா? கேட்டா சொல்றா.
அவருக்கு வேலை கிடையாது, அவர் தினம் அறிக்கை விட்டுட்டு இருப்பாரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல தேவையில்லை அப்படின்னு ஒரு முதலமைச்சர் பதில் சொல்வது எங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி அளித்திருக்கிறது.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது.
இது கண்டிக்கத்தக்கது. எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களை முதலமைச்சர் அவர்கள் அவமானப்படுத்தியிருக்கின்றார்.
அப்படியா?
எங்கள் ஐயா கேட்ட நியாயமான கேள்வி.
தாங்கள் என்னிடம் கேட்பதாக சொன்னது ஒரே ஒரு கடினமான கேள்வி, அதற்கு நான் பதிலளித்து விட்டேன்.
ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கிறது, அதற்கு விளக்கம் முதலமைச்சர் அளிக்க வேண்டும். அடுத்த கேள்வி,
இரண்டாவது கேள்வி கேட்பது நியாயமா?
சந்தித்திருக்கின்றார், இது அதிகாரப்பூர்வமான சந்திப்பா அல்லது தனிப்பட்ட சந்திப்பா என்று முதலமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும். இதுல என்ன தப்பா இருக்கு இந்த கேள்வியில?
அப்பவும் விட்டு சொத்தியா நாங்க கேட்கிறோம். ஊமை ஜனங்களா இருந்தவங்களுக்கு இவ்வளவு தைரியம் துணிச்சல் எப்படி வந்ததுன்னு மற்றவங்க பேச, அவர்கள் பேச போறாங்க. இந்த நாடு பார்க்க போகுது, இந்த நாடு தாங்காது.
பேசாம வாப்பா, முதல்ல இடத்தை காலி பண்ணுவா.
ஏன் உங்க அப்பா விட்டு சொத்தியா நாங்க கேட்குறோம்? பத்து புள்ளி அஞ்சு.
அப்பன் வீடு உன் ஆத்தாவா, இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. அவர் அரசியல் இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா?
இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு.
கோவப்படாதீங்க சார், சும்மா தமாத்துக்கு சொன்னேன்.
உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை?
காதான வந்து கத்தினுங்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குதுடா.
உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
சாப்பிடுற
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.